ஏப்ரல் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து தனுசு ராசிபலன். தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் சவால்களுடனும் சிந்தனைகளுடனும் நிறைந்த நாளாக இருக்கும். பழைய பிரச்சனைகள் மீண்டும் எழும் வாய்ப்பு அதிகம். சில நேரங்களில் உங்கள் கடந்த கால முடிவுகள் மீண்டும் கவலையை ஏற்படுத்தக்கூடும். ஆனால் நிதானமாக அணுகினால் தீர்வுகள் உண்டு. குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். வீட்டு விவகாரங்களில் உங்கள் பங்களிப்பு தேவைப்படும். எதிர்பாராத செலவுகள், நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் நிம்மதியுடன் அணுகினால் அனைத்தும் சரியாகும். குடும்ப உறுப்பினர்களிடம் பொறுமையுடன் நடந்து கொள்ள வேண்டிய நாள். செயல்பாடுகளில் சோர்வு காணப்படும். உடல், மன சோர்வால் உங்கள் செயல்களில் திறமையின் குறைதல் தோன்றலாம். ஆனால் இது தற்காலிகம். நம்பிக்கையை இழக்காமல் சிறு இடைவெளி எடுத்தால் மீண்டும் உற்சாகம் பிறக்கும். பேச்சுகளில் கனிவு தேவை. இன்று கூறும் வார்த்தைகள் பிறரின் மனதில் தாக்கம் ஏற்படுத்தும். உங்கள் கருத்துக்களை வலியுறுத்தும் போதும் இனிமையோடு பேசினால் சிக்கல்களை தவிர்க்க முடியும். வியாபாரத்தில் புதிய முடிவுகளை தவிர்க்கவும். புதிய முதலீடுகள், ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளும் எண்ணம் வந்தாலும் அதை பின்னால் தள்ளுவது நலம். தற்போதைய சூழ்நிலையை கவனித்து செயல்படுவது நல்லது. அதிகாரிகளுடன் சிறு விவாதங்கள் ஏற்படலாம். ஆனால் அவை பெரிதாகாமல் சீராக முடியும். உண்மைத்தன்மை மற்றும் தெளிவான பதில்கள் அவசியம். சிந்தனையின் போக்கில் கவனம் தேவை. தவறான முடிவுகள் ஏற்கப்படக்கூடிய நாள் என்பதால் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தள்ளிப் போடலாம். இது அனுபவம் அதிகரிக்கும் நாள். சவால்கள் உங்கள் உளவுத்திறனை வளர்க்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண்.